மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மேஷம் ராசியில பிறந்த உங்களுக்கு இறைவன் எழுதிய விதி, குறிப்பாக காளி பத்ரகாளி எழுதிய விதி, ஆண்டவனினுடைய விதிப்படி தான் அனைத்துமே அனைவருக்குமே நடக்கும். உங்களுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் உங்களுக்கான பலன்களும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம், ராசியின் அமைப்பு, நட்சத்திர அமைப்பு, சனி பகவான் குரு பகவானின் நிலை, இதையெல்லாம் பொறுத்து பத்ரகாளியின் கணக்குப்படி விதியின்படி மேஷம் ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி அமையும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் தொல்லைகள் எல்லாம் எப்போது முடிவுக்கு வரும் அப்படின்ட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தையும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் அப்படின்றதையும், நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அப்படின்றது குறிப்பாக ஒவ்வொரு ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் அது கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருந்தாலும் சரி, கடனாக கொடுத்திருந்த தொகையாக இருந்தாலும் சரி, எல்லாமும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். கடமைகளை கண்ணும் கருத்துமோட முடிப்பதில் சிறப்பாக செயல்படுபவர்களாக இருப்பவர்கள் தான் மேஷம் ராசியில பிறந்த நீங்கள் அப்படின்றது எழுதப்பட்ட விதி. சுதந்திரமாக சுய சிந்தனையோடு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது. ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் வருமானத்தை ஈட்டக்கூடிய மிகச் சிறப்பான வல்லமை படைத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் மேஷம் ராசியில பிறந்த நீங்க. செய்யக்கூடிய தொழிலில் போட்டி பொறாமைகள் நிச்சயம் குறைந்து காணப்படும். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களை அரவணைத்து சென்று அவங்களுடைய ஆதரவை நிச்சயம் நீங்கள் பெறுவீங்க. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே முடித்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி நிச்சயம் வரும். பயன்படுத்தி கொள்ளுங்க. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அனுபவஸ்தரை கலந்து ஆலோசித்து எடுங்க. உங்களுக்கு எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்பது காளியின் விதி. சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் நிச்சயம் குரு பகவானால் உயரும் என்பதும் எழுதப்பட்ட விதி.
நேர்முக மறைமுக எதிரிகள் அனைவருமே உங்களுக்கு நிச்சயமாக அக்டோபர் நவம்பர் மாதங்களில் உங்களை விட்டு விலகி விடுவார்கள், அல்லது நீங்களாகவே அவங்கள விட்டு விலகிடுவீங்க. எதிரிகள் அப்படின்னாலே பெரிய பிரச்சனைகள் தான். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் சுமூகமான ஒரு வாழ்வு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்துவிடும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் இருந்து மனதிற்கு இனிய செய்திகள் அடிக்கடி வந்து சேரும் உங்களுக்கு. பழைய காலத்தில் தொடங்கி பாதி வழியில் விட்டிருந்த தொழிலை புதுப்பித்து நடத்துவீங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்தே தீரும். உங்களுடைய செயல்கள் சிறு சிறு சரிவை சந்தித்தாலும் மிக பெரும் வெற்றியை உங்களால் அதில் பெற முடியும். உடலில் இருந்து வந்த நோய்களெல்லாம் மறைந்து பீடு நடை போடுவீங்க. உணவு விஷயங்களில் சரியாக இருப்பீங்க. பழைய கடன்கள் அனைத்தையும் முழுமையாக அடைத்து விடக்கூடிய யோகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஜூன் ஜூலை மாதங்களில் அதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திடீர்னு அதிர்ஷ்டமாகி திடீர்னு யோகமாகி ஒரு லாட்டரியிலையோ அல்லது வேறு ஏதோ விதத்தில் பணம் வந்து சேருகின்றது அல்லவா, அந்த மாதிரி இந்த ஜூன் ஜூலை மாதங்களில் ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவரால் உங்களுக்கு நிச்சயம் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அதிக அளவு பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய சொந்த முயற்சியால் உழைப்பால் பணத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் வந்து சேரும். உங்களுடைய பிள்ளைகளை வெளியூர் வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய நிலையும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அரசு வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் தீரும். கடினமான சூழல்களில் மாட்டிக்கொண்டாலும் கடைசி நிமிடத்தில் எச்சரிக்கையாக இருந்து அவைகளில் இருந்து நிச்சயம் நீங்கள் தப்பித்து விடுவீர்கள் என்றே சொல்ல வேண்டும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று என்பது போல உங்களுடைய இன்னல்கள் அனைத்தும் பத்திரகாளியால் நிச்சயம் விலகும். உங்களுடைய பேச்சில் எப்போதும் கண்ணியத்தை காப்பாற்றுவீங்க. உடல் பலத்தை விட மன பலம் நிச்சயம் அதிகரிக்கும். புதிய பாதையில பயணிக்க தொடங்குவீங்க. சகோதர சகோதரிகள் உங்களை தேடி வந்து உதவிகள் செய்து மகிழ்ச்சியில உங்களை திக்கு முக்காட வைக்க போறாங்க. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா அலுவலக வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சுமூகமாக முடியும். தடைபட்டிருந்த ஊதிய உயர்வு கிடைச்சிடும். வேலையில் பலு அதிகரித்தாலும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. மேல் அதிகாரிகள் உங்களுடைய வேலையால் திருப்தி அடைவாங்க. அந்த அளவுக்கு தரமாக செய்வீங்க. முன் அறிவிப்பு இல்லாத சில வேலைகளையும் உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. சில நேரங்களில் வியாபாரத்தில் அப்படி இப்படி ஏற்ற இறக்கம் இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பெருசாக தடையே இருக்காது. வீண் பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அனைவருமே ஒவ்வொரு வருடத்திலையும் அந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் அதிலிருந்து விலகி வந்துடுவீங்க. நண்பர்கள் கூட்டாளிகள் நல்ல விதமாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தங்களுடைய வியாபாரம் மூலமாக அந்நிய செலாவணியை அதிகம் பெறுவீங்க. விவசாயிகளாக இருந்தீங்கன்னா மிக பெரும் லாபத்தை பார்ப்பீங்க. மகசூல் அதிகரிச்சிட்டோம். புதிய தானியங்களை பயிரிட்டு பயன் அடைவீங்க. மாற்று பயிர்களால் கால்நடைகளால் உங்களுடைய வருமானம் நிச்சயம் கூடிவிடும் என்பதையும் சொல்ல வேண்டும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கோ அனுகூலமான பலன்களை குரு பகவான் தருவார். அரசியல் ரீதியாக உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிச்சிட்டோம். அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நபராக மாறிடுவீங்க. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு தொண்டனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர் ஏதோ ஒரு விதத்தில் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒவ்வொரு வருடத்திலையுமே பார்த்தீங்கன்னா 2 மாதங்கள் மிக சிறப்பான காலகட்டமாக அமையப் போகின்றது என்பது எழுதப்பட்ட விதி. மற்ற காலங்களில் சில பிரச்சனைகள், சில தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படின்ட்டு கட்சி ரீதியாக ஏற்பட்டாலும் 2 மாதங்கள் ஒவ்வொரு வருடத்திலையும் 2 மாதங்கள் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கட்சி ரீதியாக பார்ப்பீங்க அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. தொழில் செய்பவர்கள் தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒவ்வொரு வருடத்திலையுமே கடைசியில், அதாவது டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. ஆரம்பத்தில் வருட ஆரம்பத்தில் ஆரம்பித்தா நல்லா இருக்குமே அப்படின்னுட்டு பலரும் சொல்லுவாங்க. ஆனால் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒவ்வொரு வருடத்தின் கடைசி மாதத்தில் தொழில் ஆரம்பித்தா பெரிய அளவில் உங்களால் அந்த தொழிலில் சாதிக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். குரு பகவான் சஞ்சாரம், சனி பகவானின் சஞ்சாரம், இந்த மாதிரியான காலகட்டங்களும் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வாழ்க்கையில் எடுத்த காரியங்களில் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. சில நேரங்களில் சிலரால் காயப்பட்டிருந்தாலும் அந்த காயத்திற்கு உடனடியான ஒரு மருந்து உங்களால் போட்டுக்கொள்ள முடியும். அதாவது யார் என்ன சொன்னால் என்ன, நாம் செய்கிறது சரிதான், அவங்க சொல்கிறதால நாம் ஒன்றும் தப்பானவனாக ஆகிட முடியாது அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளாரவே நீங்கள் தேற்றிக் கொள்வீங்க. யாருடைய நம்பிக்கை துரோகத்திற்கும் ஆளாக மாட்டீங்க. நம்பிக்கை துரோகம் அப்படின்றது உங்களுக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கின்றது. உங்களுடைய சுய கௌரவம், தன்மானம் இதையெல்லாம் விட்டு கொடுக்காம சமூகத்தில் மிக பெரும் உயர்வோடவோ அந்தஸ்தோடவோ செல்வாக்கோடவோ வாழக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு பத்ரகாளி நிச்சயம் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயம் உண்டு. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே, பணத்தையே சேர்க்க முடியலையே அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்காலம் நிச்சயம் சிறப்பாகவே அமையும். உங்களுடைய திறமையால், உங்களுடைய வாக்கு வன்மையால் உங்களுடைய வல்லமையால் அனைத்தையும் உங்களுக்கு ஆதரவாக சாதித்து கொள்ளக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. அடுத்தடுத்து வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி முன்னேறுவது உங்களுடைய கைகளில் தான் இருக்குது. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் அப்படின்றது பெரிய நபர்களால் அல்லது விஐபிகளால் பிரபலங்களால் கிடைக்க போகின்றது அப்படின்றதையும் சொல்லணும். அவங்களால் வரக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னா சரியான முறையில் உங்களால் சிறப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள முடியும். பிள்ளை பாக்கியம் இல்லையே அப்படின்னுட்டு ஏங்கி தவித்த மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பத்ரகாளி வழிபாடு சிறப்பானதாக இருக்கும். பல வருடங்களாக புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி அப்படின்றது டிசம்பர் மாதத்துலேயும் அல்லது அக்டோபர் மாதத்தில், இந்த 2 மாதங்களில் கிரகங்களின் நிலையை பொறுத்து கிடைக்கும். குறிப்பாக இந்த 2 மாதங்களில் நல்ல செய்தி தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது என்பதையும் சொல்ல வேண்டும். குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, வியாபார ரீதியாக, விவசாய ரீதியாக என்று கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நிலை மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. இறைவன் எழுதிய, கடவுள் எழுதிய விதியின்படி கிரக நிலைகள் எல்லாம் பல நேரங்களில் உங்களுக்கு சாதகமாகவே அமைந்திருக்கின்றது. ஆகையால் கிரக நிலை எப்படி இருக்குமோ, என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம், அச்ச உணர்வு இதையெல்லாம் தவிர்த்தாலே போதும். உங்களுக்கு எல்லாமும் நல்ல விதத்தில் நடக்கும், நல்ல விதத்தில் முடியும். தடைபட்டு இருந்த குடும்ப விசேஷங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே சிறப்பான முறையில் நடந்து முடிய போகின்றது. ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகின்றது. இனி நீங்கள் சாதிக்கக்கூடிய காலகட்டம்தான், அடுத்தடுத்து முன்னேறக்கூடிய காலகட்டம்தான் உங்களுக்கு வரப்போகின்றது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு நல்லது செய்ய முற்படுவாங்க. ஆனால் அது தீமையாக மாறுவது எப்போதுனா நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களை பொறுத்து தான். ஆகையால் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருங்க. அடுத்தவர்களுக்கு எதிராக செயல்படாதீங்க. பொறாமையில் பொங்காதீங்க. உங்களுடைய வேலை என்னவோ அதை செய்துட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லாமும் நல்ல விதத்தில் கிரகங்களால் நடக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. விவசாய ரீதியாக, அதாவது விவசாயிகளாக இருந்தீங்கன்னா உங்களால் மிக பெரும் சாதனைகளை செய்ய முடியும். உங்களால் லாபத்தை பார்க்க முடியும். உங்களுக்கு மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த துறையின் மீது விருப்பம் இருக்கின்றதோ அந்த துறையில் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்றதுலையும் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
தொட்டது துலங்கும் அப்படின்றது மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தான் பொருந்தும். மற்ற ராசிக்காரர்களை விட மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கைராசி அப்படின்றது அதிகம்னே சொல்லணும். உங்களுடைய கையால் எது செய்தாலும் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. மற்றவங்களுக்கு நடக்கும்போது உங்களுக்கு நடக்காதா என்ன? உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்க போகின்றது. எதிர்காலத்தை உங்களால் சிறப்பாக அமைத்து கொள்ள முடியும். பல வகைகள்லையும் பல தொழில்கள்லையும் சிறப்பாக செயல்பட்டு பணத்தை உங்களால் குவிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றமும் யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டு அப்படின்றதையும் சொல்லணும். கிரகங்களின் நிலை, கிரகங்களின் மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலை, இதையெல்லாம் பொறுத்து காளி பத்ரகாளியின் விதிப்படி மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் பத்ரகாளியின் விதிப்படி என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு சிறப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.